வணக்கம். இன்றைய சூழ்நிலையில் வேளாண் தொழில் என்பதுதான் மிகச்சிறந்த, மிகவும் முக்கியமான, உன்னதமான தொழிலாக கருதப்பட்டு வருகிறது. ஆனால் அந்த வேளாண் தொழிலை செய்யக்கூடிய உழவர்கள் அந்த அளவிற்கு அந்த தொழிலை விரும்பி செய்கிறார்களா என்று பார்த்தால் சந்தேகமான பதில்தான் கிடைக்கிறது, அதாவது கேள்விக்குறிதான். ஏன் அவ்வாறு என்று கருதினோம் என்றால், ஆய்வு செய்தோம் என்றால், ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்தில் விளைவிக்கக்கூடிய பொருள், விளைபொருளை சந்தைப்படுத்துதலில் ஏற்படக்கூடிய இடர்பாடு. அதாவது ஒரு விவசாயி தன் பொருளுக்கு தான் விளைவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. இதற்கு இரண்டு காரணங்கள் சொல்லலாம். ஒரு விவசாயி ஏன் தன் பொருளுக்கு தானே விளைவிக்க முடிவதில்லை, ஏன் தானே விளைவிக்க கூடாது என்பது தெரிய வேண்டும். ஒரு விவசாயி தன்னுடைய விளைநிலத்தில் ஒரு ஏக்கரில் ஒரு 40 மூடை நெல் சாகுபடி செய்தால், விளைச்சல் ஏற்படுத்தினால், அவனுடைய தேவை ஒரு ஆண்டிற்கு ஒரு 10 மூடை நெல் போக மீதி 30 மூடை நெல்லை அந்த விவசாயி விற்கலாம். என்ன சிக்கல் என்றால், அந்த நெல்லை விற்கிற, அதாவது தன்னுடைய களத்து மேட்டிலிருந்து விற்பனை செய்வது வரைக்கும் மட்டும்தான் விவசாயிக்கு தொடர்பு இருக்கும். அந்த நெல் இடைத்தரகர்களுக்கு கைக்கு போய், அதற்கப்புறம் அரிசி ஆலை முதலாளிகளுக்கு போய் அரிசியாக மாற்றப்பட்டு சிப்பங்களாக கடைகளுக்கு மறுபடியும் விற்பனைக்கு வருகிறது. ஒரு உதாரணமாக நெல் விலை ஒரு கிலோ அரசு நிர்ணயித்த விலை 16 ரூபாய். அந்த ஒரு கிலோ நெல் 16 ரூபாய்க்கு விற்கப்பட்டால், அதே நெல் சிப்பமாக மாறி அரிசிக்கு வரும் பொழுது 2 கிலோ நெல் இருந்தால் 1 கிலோ அரிசி. அந்த 2 கிலோ நெல் 16 16 32 ரூபாய் அவன் விற்றால், அது ஆலைக்கு சென்று அரிசியாக வரும்பொழுது 60 ரூபாய்க்கு மதிப்பு கூட்டப்பட்டு வருகிறது. அப்போ இந்த விவசாயி அதே 60 ரூபாய்க்கு அந்த அரிசியை மாற்றி விற்க முடியாதா என்று கேட்டால் நடைமுறை சிக்கல் இருக்கிறது. எந்த விவசாயியும் நேரடியாக போய் மில்லில் அரைத்து சிப்பமாக மாற்றி விற்பதற்கான வாய்ப்பு, நேரம் கிடையாது, பொருளாதாரம் கிடையாது. அதற்கான அமைப்பு சந்தை அமைப்பு தனியாக இருக்கிறது, ஆலைகளினுடைய அமைப்பு தனியாக இருக்கிறது. இதில் என்னவென்றால், என்ன சிக்கல் என்று கேட்டால், விவசாயி தன்னுடைய நெல்லை 16 ரூபாயிலிருந்து இன்னும் கொஞ்சம் அதிகபட்சமாக விற்கலாமா, அல்லது கூடுதல் விலைக்கு விற்கலாமா, தன்னுடைய நெல்லை விற்காமல் டிமாண்ட் பண்ணலாமா என்று பார்த்தால் அவனுடைய பொருளாதார சூழ்நிலை அதற்கான இடத்தை அளிப்பதில்லை. என்ன நடக்கிறது என்றால், அவன் பல இடங்களில் பல காரணங்களுக்காக கடன் வாங்கித்தான் தன்னுடைய விவசாயத்தை செய்ய வேண்டிய சூழ்நிலை பெரும்பான்மையான விவசாயிகள் இருக்கிறார்கள். அப்போ அவன் கடன் வாங்கி செய்யும் பொழுது விளைச்சல் வந்தவுடன் கடன்காரர்களுக்கான கடனை தீர்க்க வேண்டிய கடமை இருப்பதால் என்ன நடக்கிறது என்றால் உடனடியாக விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறான். இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படும் பொழுது ஒரு வெளிப்படையான ஒரு மார்க்கெட்டிங் என்று சொல்லக்கூடிய ஓப்பன் மார்க்கெட்டிங் என்று சொல்லக்கூடிய வெளிப்படையான ஒரு சந்தை இல்லை. அந்த வெளிப்படையான சந்தை இருந்தால் தலைகீழாக நமக்கு கணக்கீடு செய்யப்பட வேண்டும். எப்படி என்றால் 50 கிலோ ஒரு அரிசி வருகிறது என்றால் அந்த 1 கிலோ அரிசி வருவதற்கான 2 கிலோ நெல், அதனுடைய போக்குவரத்து செலவு, அரைப்பு கூலி, ஆள் கூலி, இதை முறைப்படி நாம் சேர்த்தினோம் என்றால் அந்த விவசாயிக்கு 20 ரூபாய் வரைக்குமாவது அவனுக்கு ஒரு விலை கிடைக்கும். ஆனால் கீழிருந்து மேலாக வர்றதுனால இவனுடைய உற்பத்தி பொருளிலிருந்து விற்பனை ஆகிறதுனால அவனுடைய இயலாமையை, அவனுடைய பணமின்மையை வந்து அந்த விளைச்சல் வந்த உடனே வந்து இடைத்தரகர்கள் அல்லது வியாபாரிகள் வந்து பயன்படுத்தி கொண்டு அவர்கள் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் அந்த விற்பனையை அல்லது அந்த நெல்லை விற்க விடாமல் அல்லது அந்த விளைபொருளை விற்க விடாமல் தடுத்து விடுகிறார்கள், நிறுத்தி விடுகிறார்கள். அப்பொழுது என்ன ஆகிறது என்றால் விவசாயி வந்த விலைக்கு விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். அப்போ காய்கறிகளிலும் அதே சூழ்நிலை தான் இருக்கிறது. மேலும் ஒரு விவசாயி ஒரு ஆண்டுல வந்து ஒரு வயல்ல வந்து தக்காளி நட்டு நல்ல வருமானம் எடுத்துட்டாருன்னா அதற்கு அடுத்து அனைத்து விவசாயிகளும் தக்காளி நட்டு விட்டுருவாங்க. அப்போ மிதமிஞ்சிய விளைச்சல் ஏற்படும் பொழுது அதனுடைய தேவை குறைந்து விலை குறைகிறது. இது போன்ற விஷயங்கள் நெறிப்படுத்தப்பட வேண்டும். யார் நெறிப்படுத்துவது? இது ஒரு கேள்வி. இரண்டாவது, ஏன் விவசாயி தானே தன் விளைபொருளுக்கு வந்து விளை வைக்க கூடாது அப்படின்னு கேட்டால் அரசாங்கம் அதை அனுமதிக்காது அல்லது அதில் ஒரு சிக்கல் இருக்கிறது, இதை யாராவது களைய வேண்டும். என்ன என்று கேட்டால், ஒரு விவசாயி தன் பொருளுக்கு தானே விளை வைக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய நீர், நிலம், உழைப்பு, இடுபொருள்கள் இதெல்லாம் கணக்கு போட்டு அவன் ஒரு விலையை வச்சான், அந்த விலைக்கு தான் வெளியே வாங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன ஆகும்னா, இது ஒரு உயிர் வாழ்வதற்கான அத்தியாவசியமான உணவாக இருக்கிறதுனால் இந்த விவசாயி நிறுத்திவிட்டால் மற்ற மக்களுக்கு வந்து உணவு அளிப்பதில் தடங்கள் ஏற்படும், சிக்கல் ஏற்படும் என்பதற்காகத்தான் வந்து அதை வந்து அனுமதிப்பதில்லை அல்லது அது செயல்முறைப்படுத்தப்படாமல் இருக்கிறது. அப்போ என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் அரசும் விவசாயிகளும் ஒருங்கிணைந்து இந்த திட்டத்தை, அதாவது இவர்களுக்கும் கட்டுப்படியாகக்கூடிய விலையாக இருக்க வேண்டும், நுகர்வோருக்கும் வாங்கக்கூடிய அளவினராக அந்த விளைபொருளை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு வெளிப்படைத்தன்மை வந்து இருக்க வேண்டும். இதை யார் செய்வது என்று கேட்டால் அரசு துறைகள் இருக்கிறது. அரசு துறைகள் இல்லை என்றால் கூட இதை யார் செய்யலாம் என்று கேட்டால் விவசாயிகளுடைய கூட்டமைப்பு செய்யலாம். இந்த விவசாயிகளுடைய கூட்டமைப்பு சந்தைப்படுத்துதலை நிலைப்படுத்தலாம். எப்படி என்று கேட்டால் விவசாய குழுக்கள், உற்பத்தியாளர்கள் குழுக்கள் இப்போ அரசாங்கத்தின் மூலமாக நிறைய ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. அந்த உற்பத்தியாளர்கள் குழுக்கள் வந்து விலையை வந்து இதற்கும் கீழ் செல்லக்கூடாது என்பது மாதிரி ஒரு நிர்ணயம் செய்யலாம். அதே மாதிரி வியாபாரிகள் இவ்வளவு விழுக்காடு தான் அவங்களுக்கு லாபம் என்பது ஒரு நிர்ணயம் செய்யலாம். அதே மாதிரி மக்களுக்கு வந்து தெரியணும், இவ்வளவு தூரம் விவசாய ரேட்டு நாம வாங்கும் பொழுது இவ்வளவு இவ்வளவு ரூபாய் கிடைக்குது, இதில் இடைப்பட்ட ஒரு அனுமதிக்கப்படக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடைத்தரகு ஏற்பட்டால் எல்லாருக்கும் வந்து அந்த விவசாய பொருள்கள்ல இருந்து ஒரு நல்ல விவசாயிக்கும் நல்ல இது வரும், நுகர்வோருக்கும் நல்ல இது கிடைக்கும், ஒரு திருப்தி இருக்கும். அப்போ ஒரு விவசாயி தன்னுடைய விளைபொருளை வந்து எப்போ, அதாவது அரசாங்கம் சொல்லக்கூடிய 2 மடங்கு விளைச்சல் மும்மடங்கு வருமானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தன்னுடைய விளைபொருள் நல்ல விலைக்கு விற்கப்படும் பொழுதுதான் அந்த மும்மடங்கு வருமானம் அப்படிங்கிறது சாத்தியப்படும். அதற்கு வந்து விவசாயிகள் சில பயிர்களை, சில தானியங்களை, சில விளைபொருட்களை வந்து மதிப்பு கூட்டச் செய்து விற்பனை செய்யலாம். உதாரணமாக குதிரைவாலி இருக்கிறது அப்படின்னா குதிரைவாலியை வந்து அப்படியே அறுத்து மூட்டையாக ஏற்றுவதற்கும் அதை அரிசியாக மாற்றி விற்பனை செய்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நேரடியாக வந்து விவசாயிகள் சில மிளகாய், வத்தல் மிளகாயை வந்து நேரடியாக விற்பனை செய்வதற்கும் அதை மிளகாய் பொடிகளாக மாற்றி விற்பனை செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி பழங்களை வந்து பழங்களாக விற்பனை செய்வதற்கும் பழங்களை வந்து பதப்படுத்தி விற்பனை செய்வதற்கும் ஆலைகளுக்கு அனுப்புவதற்குமான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த வாய்ப்புகளை வந்து விவசாயிகள் வந்து பயன்படுத்தி கொண்டு தனிநபர் விவசாயி, தனி விவசாயி வந்து இதை செயல்படுத்த முடியாது அப்படின்னா கூட விவசாயிகளுடைய கூட்டமைப்பு, விவசாயிகளுடைய அமைப்பு, உற்பத்தியாளர், பயனாளர்கள், இந்த அமைப்புகள் வந்து இதை கையில எடுத்து செயல்படும் பொழுது இந்த விலை வித்தியாசம், அதாவது உற்பத்திக்கும் விற்பனைக்கும் இருக்கக்கூடிய விலை வித்தியாசத்தினுடைய வீச்சு குறையும். வீச்சு குறையும் பொழுது விவசாயிக்கு தன்னுடைய வருமானத்தில் கூடுதலாகவும் நுகர்வோருக்கு தன்னுடைய செலவில் குறைவாகவும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும் பொழுது விவசாயி தன்னுடைய மகிழ்வான வாழ்விற்கு அல்லது அந்த விவசாயத்தை தொடர்ந்து செய்வதற்கான ஒரு திருப்திகரமான வாழ்வை நோக்கி அவனால் செல்ல முடியும் அப்படிங்கிறது ஒரு தீர்வு.